மக்களே, வெறும் 1,65,000 பட்ஜெட்டுக்கு நம்ம டாடா சஃபாரி தாங்க கொண்டு வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் எங்கே தேடினாலும் உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்காது. வெறும் 1,65,000 பட்ஜெட்டு தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரிங்க, 7 சீட்டர், 7 பேர் போகலாம். 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ்க்கு சூப்பரான வண்டிங்க. லோக்கல் யூஸ்க்கு ஒரு 7 பேரா 8 பேரா போகிறதுக்கு சூப்பரான வண்டி. வெறும் 1,65,000 பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை கொடுக்குறாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இல்லை. வண்டியோட என்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்குது. ஒரு 12லேருந்து 13 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். 1,65,000 பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி ஜான் கார்ஸில் தான் இருக்குது. நம்ம ஜான் கார்ஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கிருஷ்ணகிரி மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோ டிஸ்டன்ஸில் இருக்கும். ஸோ அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ரைட் சைடு இருக்குது நம்ம ஜான் கார்ஸு. ஸோ 1,65,000 பட்ஜெட்டுக்கு சூப்பரான வண்டி. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வண்டியில் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஒரு 70% இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா 30% இருக்கும். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.